KANDHAR ALANGARAM பாடல் எண் 51 முதல் 55 வரை. பாடல் 51. மலையாறு கூரெழ வேல் வாங்கினானை வணங்கிய பின் நிலையான மாதவம் செய்குமினோ நும்மை நேடி வருந்தொலையா வழிக்கு பொதி சோறுமுற்ற துணையும் கண்டீர் இலையாயினும் வெந்ததேதாயினும் பகிர்ந்தேற்றவர்க்கே. இதன் பொருள், மலையானது 6 கூறாகும்படி வேலாயுதத்தை வாங்கினானை வணங்கி உன்னிடம் வந்து யாசித்து நிற்பவர்களுக்கு இலையாயினும் கீரை போன்ற வெந்தது எதாயினும் பகிர்ந்து கொடுத்து உண்டால் அதுவே உம்மை தேடி வரும் தொலையா வழிக்கு இறுதி வழியில் கட்டுச்சோறும் தகுந்த வழித்துணையும் ஆகும். பின் நிலையான மாதவம் செய்வீர். அதாவது நாம் இருக்கும் காலத்தில் நாம் இல்லாதவர்களுக்கு உணவு இந்த மாதிரி மற்ற அவர்களுக்கு தேவையானவற்றை தர்மமாக கொடுத்து நாம் புண்ணியங்களை சேர்த்து கொண்டால் நாம் செல்லும் வழிக்கு, இறுதி வழிக்கு அதுதான் நமக்கு கட்டுச்சோறும் வழித்துணையுமாக நிற்கும், அந்த புண்ணியங்கள் தான் என்று கூறுகிறார். பாடல் 52. சிகராத்திரி கூறிட்ட வேலும் செஞ்சேவலும் செந்தமிழார் பகரார்வம் மீப்பணி பாச சங்கிராம பணாமகுட நிகராட்சம பட்சபட்சி துரங்க நிருபகுமரா குகராட்சச பட்ச விட்சோப தீர குணதுங்கனே. இதன் பொருள், சிகரங்களுடைய கிரௌஞ்சமலையை பிளந்த வேலையும் செம்மையான சேவல் கொடியையும் செந்தமிழால் பாடி துதிக்கின்ற விருப்பத்தை அடியேனுக்கு அருள்வாய். கயிற்றினை போன்றதும் போர் செய்ததற்குரியதுமாகிய பாம்பினுடைய படத்தின் மகுடங்களை பொடியாக்குதற்குரிய சிறகுகளுடன் கூடிய மயிலை வாகனமாக உடைய தலைவனே, குமரா குகா ராட்சசர்களை வெறுப்பவனே, தூய்மையான குணத்தை உடையவனே என்பது. 53வது பாடல். வேடிச்சி கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினார் பாடி கசிந்துள்ள போதே கொடாதவர் பாதகத்தார் தேடி புதைத்து திருட்டிற் கொடுத்து திகைத்து இளைத்து வாடி கிலேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே.
இதன் பொருள், வேடிச்சியான வள்ளியின் கொங்கைகளை விரும்பும் குமரனை உண்மையான அன்பினால் கசிந்து பாடி கையில் பொருள் இருக்கும்போதே ஏழைக்கு கொடாதவர் பாவ வழியில் பொருளை ஈட்டி புதைத்து திருடருக்கு பறிகொடுத்து திகைத்து இளைத்து வாடி துயருற்று வாழ்நாளை வீணாக மாய்ப்பர். அதாவது இருப்பவர்கள் செல்வந்தர்கள் இல்லாத ஏழைகளுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்ற கருத்தை இந்த பாடலில் தெரிவிக்கிறார். பாடல் 54. சாகைக்கு மீண்டு பிறக்கைக்கு மன்றி தளர்ந்தவர் கொன்றீகை எனை விதித்தாயிலையே இலங்காபுரிக்கு போகைக்கு நீ வழிகாட்டென்று போய்க்கடல் தீக்கொழுந்த வாகை சிலை வளைத்தோன் மருகாமயில் வாகனனே. பொருள், இறப்பதற்கும் மீண்டும் பிறப்பதற்கும் அன்றி தளர்ந்தவர்க்கு கொடுத்து உதவ என்னை விதிக்கவில்லையே. இலங்கைக்கு செல்வதற்கு நீ வழிகாட்டு என்று வெற்றி பொருந்திய கோதண்டத்தை வளைத்து கடலில் தீப்பற்றச் செய்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் மருமகனே. பாடல் 55. ஆங்காரமும் மடங்காரொடுங் கார்பரமானந்தத்தே தேங்கார் நினைப்பு மறப்புமரார் தினை போதளவும் ஓங்காரத்துள்ளொளிக்குள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார் தொழும்பு செய்யாரென் செய்வார் யமதூதருக்கே. இதற்கு விளக்கம், ஆங்காரமும் அடங்கார், புலன்களையும் ஒடுக்கார், பரமானந்தத்திலே திளைக்கார், நினைப்பும் மறப்பும் அற்ற அனுபூதி நிலையிலே இரார். ஒரு திணையளவேனும் ஓங்காரத்தின் உள்வொளிக்குள்ளே முருகனின் உருவம் கண்டு அதில் தூங்கார், தொண்டு செய்யார். இவ்வாறு மேற்கூறிய எதையும் செய்யாதிருப்பவர் யமதூதர் வந்தால் என்ன செய்வார்? அந்த நேரத்தில் எப்படி வேலவன் அவர்களை வந்து காப்பாற்ற முடியும்? முருகனை பற்றிய நினைப்பு இருந்தால்தான் அவர் வருவார் என்று கூறுகிறார்.